நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். புத்தகம் எப்பயுமே அமைதியாக தான் இருக்கும். ஆனால் அதை படித்த நண்பர்களை தான் நான் ரொம்ப அறிவாளி அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டம் போடுவாங்க, ஆணவத்தில் இருப்பாங்க. அதே போல் மது பாட்டில் அப்படின்றதும் அமைதியாக தான் இருக்கும். ஆனால் அதை குடித்தவங்க தான் தேவையற்ற செயல்களை செஞ்சு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதே போல் பணம் அப்படின்றதும் அமைதியாக தான் இருக்கும். எங்கே வச்சாலும் அது பார்த்துக்கு ஓரமாக இருக்கும். அதை வச்சிருக்கக்கூடிய நபர்கள் தான் நான் பணக்காரன் அப்படி இப்படின்னு ஆட்டம் போடுவாங்க. அதேமாதிரி பிணம் அப்படின்றதும் அமைதியாக தான் இருக்கும், சுடுகாடு எடுத்துகிட்டு போகிற வரைக்கும். ஆனால் அதை எடுத்துகிட்டு போகக்கூடிய நபர்களுக்கு தான் தேவையில்லாத ஆட்டம் போடுவாங்க. இதுதான் உலகத்தினுடைய நியதி. உண்மைக்கு மாறான விஷயங்கள் தான் நம்ம பார்க்கக்கூடிய 90% செயல்கள் தலைகீழாக நடக்கும். இதுக்கு பேர் தான் தலையெழுத்து அப்படின்னு கூட சொல்லலாம். myv3adsல் இன்றைக்கு உண்டான தகவல் என்னென்னா, பெருசாக ஒன்றும் கிடையாது, பெயில் சார்ந்த அப்டேட்டும் கிடையாது. அப்ளிகேஷன் ஒர்க் ஆகிட்டு இருக்குது. எல்லோரும் உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சில பேர்த்துக்கு அப்ளிகேஷன் ஒர்க் ஆகலை அப்படின்னு சொன்னால் அதை டெலீட் பண்ணிவிட்டு ஆல்ரெடி நேற்று ஒரு வீடியோவில் சொல்லியிருப்போம், புதுசாக அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஒரு லிங்க் கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் பார்த்து கூட டவுன்லோட் பண்ணிங்கன்னா ஒர்க் ஆகுது. இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கூட அந்த லிங்கை கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோடு பண்ணிக்கோங்க. மற்றபடி எல்லாருக்குமே இப்போ கஷ்டம் அப்படின்றது நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே வருது. myv3adsல் நிறைய சுமைகள் இருக்குது, அதை மறுக்க முடியாது. இருந்தாலும் இதுக்குண்டான தீர்வு நிறுவனம் தான் சொல்லணும், கோர்ட்டு தான் சொல்லணும். நமக்குள்ளே பல வகையான கேள்விகள் இருக்குது. myv3ads மீண்டும் வருமா வராதா, பணத்தெல்லாம் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, நிறுவனம் நடக்குமா, இனிமேல் நடக்கவே நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்குண்டான பதில் எங்கே அப்படின்னா கோர்ட்டு, அடுத்ததாக எம்டி, இவங்ககிட்ட தான் இருக்குது. இதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நிறைய விஷயங்கள் வந்துக்கிட்டு இருக்குது. நான் அந்த பக்கமே போகிறதே கிடையாது. ஏன்னா இது வரைக்கும் எந்த யூடியூபர் யார் வந்து myv3adsஐ பற்றி நல்லா பேசியிருக்காங்க, இனிமேல் நல்லா பேசுகிறதுக்கு கிடையாது. சின்ன யூடியூபர்லேருந்து பெரிய யூடியூபர் வரைக்கும் அவங்க மனசுக்கு என்னென்னலாம் தோணுதோ அது எல்லாத்தையும் myv3ads மேலே கொட்டி தீர்க்கிறாங்க. பேசும் பொருளாயிடுச்சு myv3ads. myv3adsஐ பற்றி பேசணும் அப்படின்னா அதில் ஒரு 50-60 லட்சம் மக்கள் இருக்காங்க. பயத்தில் வந்து வீடியோ பார்ப்பாங்க, வியூஸ் வரும், நமக்கு பணம் வரும். இதுதான் இப்போ கான்செப்டில் போய்கிட்டு இருக்குது. நேற்று ஒரு நண்பர் ஒரு யூடியூப் வீடியோ அனுப்பிச்சு கண்டிப்பாக அதை நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு யூடியூபர் தான். அவர் ஏதோ நிறுவனத்தில் எம்டியாக இருந்த மாதிரியும் இப்படியெல்லாம் ஏமாத்தின மாதிரியும் எம்டி கூட அந்த மாதிரி சொல்லியிருக்க மாட்டார். அந்த அளவுக்கு வந்து myv3ads இப்படி அப்படின்னு சொல்லிட்டு தாறுமாறாக சொல்லிகிட்டு இருந்தார். சரி ஓகே சொல்லிட்டு போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியில் வந்துட்டேன். அதனால் நாம் யாரும் பயப்பட தேவையில்லை. நம்ம தான் myv3adsல் ஜாயின் பண்ணிக்கிறோம், நம்ம தான் நம்பிக்கையோடு இருக்கணும். அடுத்தவங்க myv3ads வந்து ஏமாற்றிடுவாங்க கெட்டது அப்படின்னு சொல்கிறத நீங்கள் ஆமாம் சாமி கும்பிட்றோம் சாமின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் நல்லவங்க. இல்லைப்பா என் நிறுவனம் திரும்பி வரும், நீ ஒன்றும் சொல்லாத உன் வேலையை பாரு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் கெட்டவங்க. சரிங்களா? அதனால் உங்களை நீங்கள் நம்புங்க, உங்களை நீங்களே கேள்வி கேளுங்க. myv3ads வருமா வராதா, பணம் கொடுக்குமா கொடுக்காதான்னு சொல்லிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு விடை கிடைக்கும். அதனால் செப்டம்பர் 5 வரைக்கும் சொல்லியிருக்காங்க அதிகபட்சமாக, அதுக்குள்ளார வெளியில் எம்டி அவர்கள் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன வருது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் உங்களை கேள்வி கேட்கலாம். நீங்கள் அப்ளைனாக இருந்தீங்கன்னா என்னப்பா இவ்வளோ நாள் ஆச்சு அமௌண்ட்டு வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாத்துக்குமே இப்போ myv3ads உறுப்பினர்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு சங்கட்டமான சூழல் தான். யாரையும் யாரையும் சொல்லி இங்கே நொந்துக்கவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு சூழல் தான். கீழே இருக்கிறவங்க உங்களை கேட்பாங்க, நீங்கள் உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க கேட்பாங்க. அவங்க நிறுவனத்தை தான் கேட்கணும். நிறுவனம் இப்போ கோர்ட்டு கஸ்டடியில் இருக்குது. ஸோ அதனால் அவங்க என்ன தீர்ப்பு சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். தேவையற்ற வதந்திகளை கேட்காதீங்க, நீங்களும் தேவையில்லாத டென்ஷன் ஆகாதீங்க அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.